விஜய் தல தளபதி ரெண்டு பேரும் ஜாயின் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்க.
சார், இது வந்து தல ரசிகர் எல்லாருமே தளபதிக்கு வந்து சப்போர்ட்டா இருக்கணும்ன்ட்டு எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக யாருன்னா வரட்டும், புரியுதுங்களா? நான் தல ரசிகர் தான். ஆனால் வந்து தளபதிக்காக நாங்கள் தல ரசிகர் இருக்கோம்னா தளபதிக்கு வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். ஆமாம்,
ரொம்ப நாள் ஒரு பெரிய இதா இருந்துச்சு. தல தளபதி அப்படின்னாலே ரெண்டு சேராது. இவங்க சந்தான காமெடியிலே ஒண்ணு இருக்கும், தல தளபதி அப்படின்னு.
ஆமாங்க,
அது வந்து எடுத்துக்காட்டா சொல்லியிருக்கோம். நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான் அப்படின்றத நீங்க ஆட்டோ மூலியமா எடுத்து காட்டுங்க.
ஆமாங்க சார். சார், அதாவது ரசிகர்கள் தான் வந்து தலை வேற தளபதி வேறன்னு சொல்லிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? ஆனா அவங்க வந்து நண்பர்கள் தான், புரியுதுங்களா? இது வந்து நம்ம ரசிகர்களுக்கு தெரிய மாட்டேங்குது, புரியுதுங்களா? அதனால தல ரசிகர் எல்லாமே தளபதிக்கு வந்து சப்போர்ட் தான் ஃபுல்லா.
மாற்றம் எதிர்பார்க்குறீங்களா? தளபதி வந்தா பண்ணுவாரு நம்புறீங்களா?
கண்டிப்பா பண்ணுவார் சார். ஒரு 250 கோடி 300 கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு மனுஷன் பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒன்றும் வந்திருக்க மாட்டாரு, புரியுதுங்களா? அவர் வந்து நல்லது பண்ணதான் நம்ம மக்களாக நம்ம உருவாகி வந்திருக்கோம். அதனால மக்களுக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணணும். அப்ப பண்ணணும்னா எந்த மூலியமா பண்ணணும்னா அரசியல், அந்த அரசியல் என்ற இதுல வந்தாதான் அவரு மக்களுக்கு நல்லது பண்ண முடியும், புரியுதுங்களா? அதனால கண்டிப்பா கட்டாயமா இவர் தான் வருவாரு, வரணும்.
தளபதியோட ரசிகர் உங்க ஓட்டு வந்து தல ரசிகர் ஓட்டு உங்களுக்கு தளபதி.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப எங்க வீட்டுல ஒரு 38 பேர் ஓட்டு தளபதிக்கு தான்.
இப்போ சீமான் பாத்தீங்கன்னா தலைவர் நம்ம விஜய் வந்து தம்பி தம்பி சொல்லிட்டு இருந்தாரு.
ஆ
அரசியல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்றாரு, அரசியலுக்கு வந்துட்டா எங்க அம்மாவோ அப்பாவா இருந்தாலும் எனக்கு எதிரி தான், அப்ப இவரு இப்ப எதிரி அப்படின்னு சொல்றாரு, ப்ரோன்னு சொல்லி கலாய்க்கிறாரு.
ஆ
என்ன
அது அவர் பேசட்டும் சார். வந்துட்டாரு, இவரும் வந்துட்டாரு, புரியுதுங்களா? இப்ப இவர் வந்ததுல இருந்து எல்லாருக்குமே கொஞ்சம் வந்து பயம் வந்துடுச்சு, புரியுதுங்களா? வந்துருவாரோ, புரியுதுங்களா? சீமான் கூட இன்னொருத்தர் இருக்காரு, அவர் பேரு எனக்கு சொல்ல வரல, தெரியல எனக்கு, புரியுதுங்களா? அவரும் வந்து எல்லாருமே கலாய்ச்சிட்டு இருக்காங்க. எல்லாருமே திமுக அதிமுக எல்லாருக்குமே ஒரு பயம் வந்துடுச்சு, புரியுதுங்களா? இவர் வந்து முதல்ல ஏடிஎம்கேல இணைவாரா நினைச்சாருங்க. ஆனா வந்து தளபதி சொல்லிட்டாரு, சுயேட்சை தான், சுயேட்சையா தான் நான் நிற்பேன், கண்டிப்பா இளைஞர் அணி கூட்டம் எல்லாமே இவருக்கு தான் சப்போர்ட். புரியுதுங்களா? நான் வந்து தல ரசிகர், என் பையன் வந்து தளபதி ரசிகர். புரியுதுங்களா? அதனால என் பையன் என்ன சொல்லிட்டான், எல்லாருமே தளபதிக்கு தான் ஓட்டு போடணும். அன்னைக்கு ஆரம்பிச்சது தான் இந்த ஸ்டிக்கரு, பின்னாடி இருக்கிற கொடி. புரியுதுங்களா? அவ்வளோ. வேற எதனா கேட்க விரும்புறீங்களா சார்?
இல்ல, அப்படியே பார்க்க போகும்போது பாத்தீங்கன்னா இன்னைக்கு தளபதியோட மாநாடு பார்த்ததுக்கு அப்புறம் எல்லா கட்சியும் நீங்க சொன்ன மாதிரி மிரண்டுட்டாங்க. அதுக்கு முன்னாடி அமைதியா இருந்தாங்க.
மறந்துட்டாங்க
இப்ப மாநாடை பத்தி எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சாங்க.
சார். அதாவது தளபதி அன்னைக்கு வந்து அன்னைக்கே சொன்னாரு, எங்கேயோ வந்து அலறு சத்தம் கேக்குதுண்டு. அது வெளியே இப்ப தெரியாது. 2026ல சீமான் சொல்றாரு எங்களோட ஆட்டம் வேற மாதிரி ஆட்டம் இருக்குன்ட்டு. இவ்வளவு நாள் என்ன பண்ணாரு அவரு? இவ்வளவு நாள் என்ன பண்ணாரு? ஒரு சீட்டுன்னா எங்கன்னா வந்தாரா? ஒன்றும் கிடையாது. இது வந்து பணத்துக்காகவோ காசுக்காகவோ சாப்பாட்டுக்காகவோ அந்த கூட்டம் கிடையாது. இது வந்து கூட்டம் எல்லாமே அவர் வந்து ரசிகருக்காக வந்த கூட்டம். புரியுதுங்களா? தானா சேர்ந்த கூட்டம். படைப்பாளர் சொல்லுவார் பாத்தீங்களா ரஜினிகாந்த், அந்த ஸ்டைல சொல்ல போனா அதுதான். என்ன சார் சொல்றீங்க? சார் நான் மட்டும் இல்லை சார், நீங்களும் அதுக்கு ஒரு வாட்டி வந்தவங்களே வந்து புதுசா வந்திருக்கோம் வந்து பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, ஏற்கனவே பண்ற சொல்லி எதுவுமே பண்ணல. புதுசா வந்திருக்க வந்து ஓட்டு போட்டு அவரை வரவழைச்சு பாருங்க என்ன பண்றாருன்னு பாருங்க. இதுக்கு முன்னே இருந்தவங்க என்ன பண்ணாங்க, இப்ப வந்தவர் என்ன பண்றாருன்னு பாருங்க. மாற்றம் வரட்டும், புது மாற்றம். புரியுதுங்களா? நீங்க ஒரு டைம் ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்களேன் இவருக்கு, கண்டிப்பா செய்வார்.
செய்வாரு.